மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜி ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உலக அளவில் ஒரு பரபரப்பான அரசியல் சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது பென்சில்வேனியாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றுகிற பொழுது, அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது கூட்டத்தில் இருந்த ஒரு மர்ம நபர் அவரை துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். நபர் ட்ரம்பை சுட்டார். இந்த சம்பவத்தில் பரபர சூழல் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் சிக்கிய முன்னாள் அதிபர் ட்ரம்ப் காதில் இருந்து ரத்தம் சிந்திய முறையில் இப்பொழுது காணொலிகள் எல்லாம் வெளிவந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ட்ரம்பை பாதுகாப்பு அதிகாரிகள் சுற்றி கொண்டு அவரை அங்கிருந்து மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக FBI இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. FBI ஒரு கருத்தினை இப்பொழுது சொல்லியிருக்கிறது. துப்பாக்கியால் சுட்ட நபர் யார் என்பதை கூட அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முதல் கட்டமாக துப்பாக்கி சூடு நடத்தியவர் 20 வயதான தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்ற தகவல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இவர் சம்பவம் நடந்த இடத்தில் இருந்து 70 கிலோமீட்டர்கள் தொலைவில் உள்ள பகுதியில் வசித்து வந்திருக்கிறார் என்று FBI இப்பொழுது சொல்லியிருக்கிறது. துப்பாக்கி சூடு நடத்திய தாமஸ் மேத்யூ குரூஸை பாதுகாவலர்கள் சம்பவ இடத்தில் வைத்தே சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு சம்பவ தகவலாக இருக்கிறது. இவர் ஏன் ட்ரம்பை சுட முயன்றார் என்பது பற்றி விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாக இப்பொழுது உலகையே பரபரப்பான சூழலில் ஏற்படுத்தியிருக்கும் இந்த செய்தி தான் அநேகமாக இன்று முதன்மை செய்தியாக இருக்கிறது. அந்த செய்தியை தான் உங்களோட பகிர்ந்திருக்கிறோம். ஆனால் இதில் என்ன முக்கியமான செய்தி என்றால், அமெரிக்காவில் வந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இப்படியான அரசு தலைவர்களை துப்பாக்கியால் சுடுகிற சம்பவங்கள் இது ஒன்று புதிதல்ல. அதை பற்றி தான் இந்த காணொலியில் இன்னும் கொஞ்சம் விரிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அமெரிக்க அதிபர்கள் மற்றும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுபவர்கள் சுடப்படுவது இது ஒரு முதல் முறை அல்ல. ஏனென்றால் கருப்பின அடிமை முறை ஒழித்து அமெரிக்காவின் சகாப்தத்தை மாற்றி எழுதிய ஆப்ரஹாம் லிங்கனே சுடப்பட்டவர், சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கிறது ஒரு வரலாற்று சம்பவம். அந்த வகையில் வரலாறு நெடுகிலும் இதுவரை நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை மீள பார்க்க வேண்டிய 1865ஆம் ஆண்டு அமெரிக்க உள்நாட்டுப் போர் இறுதிக்கட்டத்தில் இருந்த சமயத்தில் தலைநகர் வாஷிங்டனில் உள்ள போர்ட் தியேட்டரில் நடந்த நாடகத்தை பார்த்துக் கொண்டிருந்த ஆப்ரஹாம் லிங்கன் ஜான் வில்கிஸ் பூத் என்பவரால் நெற்றியில் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கிற ஒரு சம்பவம். 1901ஆம் ஆண்டு, அந்த ஆண்டில் தற்போதைய அதிபராக இருந்தவர் மெக்கின்லே அவருடைய அரசமைப்பை விரும்பாத அனார்கிஸ்டான லியோன் சொல்கோஸ் என்பவரால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்கிற செய்தி. 1912ஆம் ஆண்டு முன்னாள் அதிபராக இருந்த ரூஸ்வெல்ட் மீண்டும் தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கினார். பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரத்தின் பொழுது அவர் மீது துப்பாக்கி சூடு நடந்தது. அவரது நெஞ்சை நோக்கி சுடப்பட்டது. அவரது பையில் 50 பக்கங்கள் கொண்ட பேசுவதற்காக எடுத்து வைத்திருந்த குறிப்புகள் அடங்கிய காகிதத்தை கட்டின் மீதும் இரும்பினால் ஆன கண்ணாடி மீதும் பட்டு குண்டு வலுவிழந்ததால் அவர் உயிர் பிழைத்தார். துப்பாக்கியால் சுடப்பட்ட போதும் அவர் தனது உரையை தொடர்ந்தார் என்கிறது வரலாற்று சம்பவமாக. 1933ஆம் ஆண்டில் நடந்த தாக்குதலில் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் உயிரிழந்த நிலையில் மேயர் ஆண்டன் சர்மாக் மீது குண்டு பாய்ந்து அவர் உயிரிழக்க நேரிட்டது என்கிறது இன்னும் ஒரு சம்பவமாக இருக்கிறது. 1963ஆம் ஆண்டு அதிபராக இருந்த கென்னடி டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள டாலாஸ் நகரில் தனது மனைவியுடன் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது லீ ஹார்வே ஆஸ்வால்ட் என்பவரால் குறிவைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். வியட்நாம் போர் பதற்றம் மற்றும் சமூக உரிமை போராட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவை சூழ்ந்திருந்த சமயத்தில் கெனடியின் படுகொலை அமெரிக்காவின் மிகவும் ஒரு வன்முறை காலகட்டமாக பார்க்கப்படுகிறதாக இது பதியப்பட்ட சம்பவமாக இருக்கிறது. 1972ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ஜார்ஜ் வாலாஸ் மீது மேரிலாந்தில் உள்ள ஷாப்பிங் மாலில் வைத்து நடந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த வால்ஸ் தனது வாழ்நாள் முழுவதும் படுக்கையிலே கழித்தார் என்கிறது இன்னும் ஒரு சம்பவம். ஆகவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பது வரலாற்று முழுவதும் இது இருந்த சம்பவங்களாக இருக்கிறது. 1975இல் அதிபராக இருந்த ஃபோர்ட் மீது 17 நாட்களில் 2 முறை பெண்கள் இருவரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. ஆனால் 2 முறையும் ஃபோர்ட் காயங்கள் என்று உயிர் தப்பினார் என்று அந்த ஒரு சம்பவமும் பதிவாக இருக்கிறது. 1981ஆம் ஆண்டு அதிபராக இருந்த ரீகன் மீது வாஷிங்டனில் உள்ள ஹில்டன் ஹோட்டலில் வைத்து நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் அவர் பலத்த காயமடைந்தார் என்றும் அந்த செய்தியில் தொடர்ந்து செல்கிறது. எது எப்படியோ வரலாறு முழுவதும் அமெரிக்காவில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் என்பது ஒரு வன்முறையாக இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. ஆகவே அதே போல ஒரு சம்பவம் தான் இப்பொழுது அரங்கேறி இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர் பேசிக்கொண்டிருந்த பொழுதே ஒரு மர்ம நபர் 20 வயதை சார்ந்த ஒருவர் தான் சுட்டிருக்கிறார். அவரது காதில் குண்டு பட்டு இரத்தம் வழிந்திருக்கிறது. அவரை இப்பொழுது மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். உயிராபத்துகள் இல்லை என்ற செய்திதான் இப்பொழுது உலக அரசியலில் பேசப்படுகிறது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.